ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க, வெண்ணிலாவுக்கு வந்து விஜயை பற்றின விஷயங்கள் எல்லாமே ஞாபகம் இருக்குது, வெண்ணிலா எப்படி இருக்கான்றதை வந்து விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்கா வந்து சொல்கிறாங்க, உன்னால் விஜய் இல்லாமல் இருக்க முடியுமா? அன்னைக்கு அவர் எல்லாரும் முன்னாடியே நீ தான் முக்கியம்னு சொல்லிட்டு சொன்னார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் விஜய் இல்லாமல் இருக்க முடியாதுக்கா, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ நீ வெண்ணிலா பற்றின விஷயத்த வந்து விஜய் கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்கிறாங்க. நான் சொல்லனா ராகினி சொல்லிடுவாளேக்கான்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ராகினி சொல்லும் போது ப்ராப்ளம் வரும்ல, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து குமரனுக்கு வந்து கொஞ்சம் டிப்ஸ்லாம் கொடுக்குறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்ல இப்படிலாம் நடிங்க, கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. குமரன் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, இதுக்கப்புறம் நான் நல்லா பிக்கப் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. You are the next ஹீரோன்ற ஒரு ஷோக்காக ஷூட்டிங்க்கு வந்திருக்காங்க. அதில் வந்து குமரன் வந்து செலக்ட் ஆயிடுறாரு. நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டே சொல்லிட்டீங்களான்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை டிவியில் வரும்போது சொல்லிக்கலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜயும் ஓகே சொல்றாரு. குமரன் வந்து டிப் டாப்பா ட்ரெஸ் போட்டு வராரு. கங்கா வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. காவேரி வந்து மாமா சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கங்கா வந்து கேட்குறாங்க, இவ்வளோ ட்ரெஸ் ஏது உங்களுக்கு, பிராண்டட் ட்ரெஸ்ஸாக இருக்கு, எவ்வளோ காசு, யார்கிட்டயாவது கடன் வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்ல எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமரன் வந்து காவேரியை கேட்குறாரு, நீ என்ன வேலைக்கு போகாம இங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. லீவ் போட்டிருக்கேன் மாமா அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயோட பர்த்டே வருது, அதுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காகன்னு சொல்றாங்க. அவர் கூட தான் சுத்திட்டு இருந்தேன், எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கங்கா வந்து என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவர் தான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னை இறக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.